ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை போல் சாஃப்ட் ஸ்கின் வேணுமா? இந்த சோப்பை போடுங்க. நம்ம ஏற்கனவே நம்ம ஆவாரம் பூ சோப் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து எப்படி சோப் மேக் பண்ணுறதுன்றதை பற்றி போட்டிருக்கோம். இப்போது அதோட பெனிஃபிட் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோன்னா, நம்ம வந்து போன டைம் பண்ணப்போ ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அதை வந்து ஆயிலில் போட்டு ஆவாரம்பூ ஆயில் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம சோப்பு வந்து ரெடி பண்ணோம். இப்போ வந்து சீசன் இல்லாதனால நம்ம பவுடரை வச்சு ஆயில் வந்து ரெடி பண்ணி நம்ம சோப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்குது, மற்ற பெனிஃபிட் வந்து மாறல. தங்கம் போல் அழகு தர்றதுக்கு ஆவாரம்பூ சோப் ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது ஆவாரம்பூவில். நம்மளுடைய ஃபேஸோடைய டல்னஸை போக்கி முக அழகை வந்து மெருகேற்றதுக்கும், குழந்தை போல் சாஃப்டாக இருக்கிறதுக்கும், நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கும், கருவளையம், முக சுருக்கம் இதெல்லாம் மாறுறதுக்கும் ஆவாரம்பூ சோப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். ஆவாரம்பூ சோப் யூஸ் பண்ணி பாருங்கள். முன்னாடி இருக்கிற வீடியோஸையும் நம்ம சேனலில் போய் பாருங்கள். இதில் நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன், டிஃப்ரென்ஸான கலர் சேஞ்ச் மட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.